அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சிவன் கோவில் வலைஒளி பக்கத்தின் திருமண பொருத்த தொடரில் வரிசையாக அனைத்து ராசிகளையும் பார்த்துவிட்டு இன்று நாம் நிறைவாக பார்க்க போவது ராசி மண்டலத்தின் 12வது ராசியான கருணையின் ஊற்றாக திகழும் மீன ராசி. மீன ராசி என்பது ஆழமான நீர் தத்துவத்தை கொண்ட ராசி. இதன் அதிபதி தேவர்களின் குருவான குரு பகவான். கடலின் ஆழம் எப்படி அளவிட முடியாததோ அதே போல இவர்களுடைய அன்புக்கும் எல்லை என்பதே கிடையாது. இவர்களிடம் இருக்கும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் தியாக உணர்வு. தனக்கு இல்லை என்றாலும் பரவாயில்லை, தன் துணையும் குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று எண்ணுவதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. மீனத்தின் திருமணச் சவால். இவர்களுக்கு திருமணத்தில் இருக்கும் மிகப்பெரிய சவாலே இவர்களுடைய அதீத எதிர்பார்ப்பு மற்றும் கற்பனை உலகம்தான். வாழ்க்கையை ஒரு கனவுலக கதை போல இவர்கள் நினைப்பார்கள். நிஜ வாழ்க்கையின் கசப்பான உண்மைகளையும் துணையின் சின்ன சின்ன குறைபாடுகளையும் இவர்களால் எளிதில் தாங்கிக் கொள்ள முடியாது. தான் காட்டும் அதே அளவு தெய்வீகமான அன்பை துணையும் காட்ட வேண்டும் என்று இவர்கள் ஏங்குவார்கள். அது கிடைக்காத போது தனிமையில் அழுது கரைவார்கள். இந்த மீன ராசி திருமண பொருத்த தொடரில் நாம் எதையெல்லாம் மிக விரிவாக அலசப் போகிறோம் என்று ஒரு முன்னோட்டம் பார்ப்போம். குருவின் அருளும் கனவுலகச் சஞ்சாரமும் பகுதி 1. இவர்கள் காதலில் எப்படிப்பட்டவர்கள்? இவர்களுடைய அந்த ஆழமான உள்ளுணர்வு திறன் திருமண வாழ்க்கையில் எப்படியெல்லாம் உதவும்? ஒரு மேலோட்டமான பேச்சை விட ஆழமான மௌனத்தின் மூலமே துணையை புரிந்து கொள்ளும் இவர்களுடைய அந்த விசித்திரமான ஆற்றலை பற்றி பார்க்க போகிறோம். கடலோடு இணையும் நதிகள், பொருத்தமான ராசிகள் பகுதி 2. மீன ராசிக்கு பொருத்தமான ஜோடி யார்? இவர்களுடைய உணர்வுகளை பொக்கிஷமாக பார்த்து கொள்ளும் கடகம் மற்றும் விருச்சிக ராசிகள் இவர்களுக்கு எப்படிப்பட்ட சொர்க்கத்தை தரும்? அதே போல இவர்களின் அலைபாயும் மனதை நிலைநிறுத்தக்கூடிய ரிஷபம் மற்றும் மகர ராசிகள் இவர்களோடு இணையும் போது அந்த வாழ்க்கை எவ்வளவு உறுதியாக இருக்கும் என்பதை விவரிக்கப் போகிறேன். தியாகத்தின் சிகரம், குடும்ப பாசம் பகுதி 3. மீன ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திற்காக தன்னை தியாகம் செய்வதில் ஒரு பெரும் மகிழ்ச்சி உண்டு. திருமணத்திற்கு பிறகு துணையின் குடும்பத்தை எப்படி தன் குடும்பமாக இவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள்? இவர்களின் பொறுமை குணமே சில நேரங்களில் இவர்களுக்கு பலவீனமாக மாறுவது எப்படி? இவர்களின் அமைதியான குடும்ப நிர்வாகம் பற்றி பார்க்கப் போகிறோம். உணர்ச்சி போராட்டமும் நிஜ உலகச் சவால்களும் பகுதி 4. மிகவும் தர்க்க ரீதியாக சிந்திக்கும் கன்னி அல்லது மிதுனம் போன்ற ராசிகளோடு மீனம் சேரும்போது அங்கே கற்பனைக்கும் யதார்த்தத்திற்கும் இடையே ஒரு போர் நடக்கும். எப்போதும் உணர்ச்சி வசப்படாமல் அறிவை பயன்படுத்து என்று துணை சொல்லும் போது மீனம் எப்படி தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும்? இவர்களுடைய பிடிவாதமில்லாத குணத்தை மற்றவர்கள் பயன்படுத்திக் கொள்வதை தடுப்பது எப்படி?
2026-இல் மீனத்திற்கு திருமண யோகம் பகுதி 5. இறுதியாக 2026ஆம் ஆண்டில் மீன ராசி அன்பர்களுக்கு காலம் என்ன சொல்ல போகிறது? இப்போது நடந்து கொண்டிருக்கும் ஜென்ம சனி காலத்திலும் குரு பகவானின் அருள் எப்போது திருமணத்தை நடத்தி வைக்கும்? தடைகள் நீங்கி கெட்டி மேளம் கொட்டும் அந்த சுப நேரத்தை பற்றிய துல்லியமான கணிப்பை வழங்கப் போகிறேன். மீன ராசி நேயர்களே, இது வெறும் ஜோதிடத் தொடர் இல்லை. இது உங்கள் ஆழமான மனதை நீங்களே தொட்டு பார்ப்பதற்கான ஒரு புனித பயணம். தொடர்ந்து நம் சிவன் கோவில் பக்கத்தோடு இணைந்திருங்கள். வாருங்கள், மீன ராசியின் அந்த ஆழமான அன்பு பெருங்கடலுக்குள் நுழைவோம். மீன ராசி திருமணத் தொடர் பகுதி 1. ஆழ்கடல் மர்மம், மீனத்தின் உணர்வுகளும் உண்மை முகமும். அறிமுகம் பார்த்தாச்சு நண்பர்களே. இப்போ மீன ராசிக்காரர்களோட அந்த புரியாத மனப்பக்கங்களை புரட்டி பார்ப்போம். மீன ராசியை பத்தி சொல்லணும்னா இவங்க ஆழ்கடல் மாதிரி. மேல பாக்குறதுக்கு அமைதியா தெரிவாங்க, ஆனா உள்ளுக்குள்ள ஆயிரம் ரகசியங்களையும் உணர்ச்சிகளையும் வச்சிருப்பாங்க. திருமண வாழ்க்கையில இவங்க கூட வாழ்றது ஒரு புனிதமான பயணம் மாதிரி. ஏன் அப்படி சொல்றேன்னு இப்ப விளக்கமா பார்ப்போம். கனவுலக சஞ்சாரிகள். மீன ராசிக்காரங்க நிஜ உலகத்துல வாழ்றதை விட அவங்க கற்பனை செஞ்சு வச்சிருக்கிற ஒரு அழகான கனவுலகத்துல தான் அதிக நேரம் இருப்பாங்க. இவங்க துணை கிட்ட இருந்து எப்பவும் ஒரு சினிமா பாணி காதலை எதிர்பார்ப்பாங்க. சின்ன சின்ன இன்பங்கள், கவிதை நயமான பேச்சு, எப்போவும் தன் மேல இருக்கிற அக்கறை, இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். வாழ்க்கைன்னா இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு பெரிய கோடு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த நிஜ வாழ்க்கை இவங்க நினைச்ச மாதிரி இல்லைன்னா இவங்க ரொம்ப சீக்கிரமே மனசளவுல தளர்ந்து போயிருவாங்க. சொல்ல தெரியாத ஆழமான அன்பு. மீன ராசி ஒரு நீர் ராசி. இவங்க அன்பு என்பது வற்றாத நதி மாதிரி. இவங்க துணையை நேசிக்க ஆரம்பிச்சுட்டா அவங்களுக்காக எதை வேணும்னாலும் செய்வாங்க. ஆனா அந்த அன்பை வார்த்தைகளால சொல்ல தெரியாது. ஆழமான மௌனம், ஒரு சின்ன பார்வை, இல்லனா துணையின் தேவையை அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே செஞ்சு முடிக்கிறது. இதுதான் இவங்களோட காதல் மொழி. என்னை ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க இன்னும் இவங்க உள்ளுக்குள்ளேயே குமுறதுக்கு இதுதான் காரணம். தியாகத்தின் மறு உருவம். இவங்க கிட்ட இருக்கிற ஒரு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இவங்க தன்னை விட தன் துணையின் மகிழ்ச்சிக்காக எதை வேணும்னாலும் விட்டு கொடுப்பாங்க. தன் லட்சியங்கள், தன் ஆசைகள்னு எல்லாத்தையும் துணையின் வெற்றிக்காக தியாகம் செய்ய இவங்க தயங்கவே மாட்டாங்க. இதனாலேயே சில நேரத்துல துணை கிட்ட உங்களுக்கு சுய புத்தியே இல்லையா, ஏன் எல்லாத்துக்கும் என்னையே சார்ந்து இருக்கீங்கன்னு திட்டு வாங்குவாங்க. ஆனா உண்மை என்னன்னா, துணையை தன்னோட ஒரு பகுதியா நினைக்கிறதாலதான் இவங்க இவ்வளவு தூரம் இறங்கி வர்றாங்க. அதீத உணர்ச்சி வசப்படும் குணம். மீன ராசிக்காரங்க ஒரு மென்மையான இதயம் கொண்டவங்க.
ஒரு சின்ன கடுமையான வார்த்தை கூட இவங்க மனசை பெரிய அளவுல காயப்படுத்தும். துணை கிட்ட இருந்து வர்ற சின்ன அலட்சியத்தை கூட இவங்களால தாங்கிக்க முடியாது. குரு பகவானின் ஆதிக்கம் இருந்தாலும் இவங்க எமோஷனலா ரொம்ப சீக்கிரம் உடைஞ்சு போயிருவாங்க. இதனாலேயே இவங்க காதல் சில நேரத்துல அழுகை நிறைந்த காதல் மாதிரி மத்தவங்களுக்கு தெரியும். ஆனா அது அவங்க காட்டுற உண்மையான பாசத்தோட வெளிப்பாடு. அபாரமான உள்ளுணர்வு. மீன ராசி 12 ராசிகளோட கடைசி ராசி என்பதால் இவங்களுக்கு ஒரு விசித்திரமான ஆற்றல் உண்டு. துணையின் மனசுல என்ன ஓடுதுங்கிறத இவங்க அவங்க முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிருவாங்க. துணை பொய் சொன்னாலோ இல்லை எதையாவது மறைச்சாலோ மீன ராசிக்கு தெரியாம இருக்காது. இவங்க கிட்ட எதையும் மறைக்க முடியாதுங்கிறது தான் இவங்க திருமண வாழ்க்கையோட மிகப்பெரிய பலம் மற்றும் பலவீனம். நண்பர்களே, மீன ராசிக்காரங்க ஒரு கடவுளின் குழந்தை மாதிரி. அவங்க கூட வாழ்றதுக்கு ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும். ஒரு முறை அவங்க அன்பை நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா உங்களை விட ஒரு அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல யாரும் இருக்க முடியாது. மீன ராசி திருமணத் தொடர் பகுதி 2. அலையோடு கைகோர்க்கும் அன்பு பாலங்கள், பொருத்தமான இணைகள் எது? முதல் பகுதியில் மீன ராசிக்காரர்களின் ஆழமான மனதை பற்றி பார்த்தோம். இப்போது அந்த ஆழ்கடல் மீனோடு எந்த ராசிகள் இணைந்தால் வாழ்க்கை ஒரு அழகான காவியமாக மாறும் என்பதை பற்றி பார்ப்போம். மீன ராசி என்பது ஒரு நீர் ராசி. நீர் எப்போதும் ஒரு கரையை தேடும் அல்லது தன்னோடு கலந்துவிடக்கூடிய மற்றொரு நீரை தேடும். அந்த வகையில் மீனத்திற்கு பொருத்தமான இணைகள் இதோ. நீரோடு சேரும் நீர், உணர்வுகளின் சங்கமம் கடகம் மற்றும் விருச்சிகம். மீனம் ஒரு நீர் ராசி என்பதால் அதே நீர் தத்துவத்தை கொண்ட கடகம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் மீனத்திற்கு மிகச்சிறந்த துணையாக அமைவார்கள். கடகம். கடகமும் மீனமும் சேர்ந்தால் அங்கே அன்பிற்கு பஞ்சமே இருக்காது. இரண்டு பேருமே உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் என்பதால் ஒருவருடைய மௌனத்தை இன்னொருவர் எளிதாக புரிந்து கொள்வார்கள். கடகம் மீனத்திற்கு தேவையான பாதுகாப்பை தரும். மீனம் கடகத்திற்கு தேவையான மேன்மையான அன்பை தரும். இவர்களின் இல்லம் எப்போதுமே ஒரு தெய்வீக கலைக்கூடம் போல திகழும். விருச்சிகம். விருச்சிக ராசியின் தீவிரமான காதலும் மீன ராசியின் ஆழமான தியாகமும் ஒன்று சேர்ந்தால் அந்த பந்தத்தை பிரிக்கவே முடியாது. விருச்சிகம் மீனத்திற்கு ஒரு கவசமாக இருந்து உலகத்தின் தீமைகளில் இருந்து பாதுகாக்கும். இவர்களுக்குள் இருக்கும் அந்த தாம்பத்தியம் மற்றும் மனரீதியான இணைப்பு மிகவும் ஆழமாக இருக்கும். நிலத்தோடு இணையும் நீர், உறுதியான வாழ்க்கை ரிஷபம் மற்றும் மகரம். தண்ணீர் ஓடுவதற்கு ஒரு நிலப்பரப்பு தேவை. அந்த வகையில் நில ராசிகளான ரிஷபம் மற்றும் மகரம் மீனத்திற்கு ஒரு நிலையான மற்றும் பாதுகாப்பான வாழ்க்கையை தரும். ரிஷபம். ரிஷப ராசிக்காரர்கள் யதார்த்தமானவர்கள் மற்றும் பொறுமையானவர்கள். மீனத்தின் அலைபாயும் மனதை ஒரு நிலைக்கு கொண்டு வருபவர்கள் இவர்கள்தான். மீனத்தின் கனவுகளுக்கு ரிஷபம் ஒரு பலமான அஸ்திவாரமாக இருக்கும். இவர்களுக்குள் சின்ன சின்ன முரண்பாடுகள் வந்தாலும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்காமல் நீண்ட காலம் வாழ்வார்கள்.
மகரம். மகரம் ஒரு உழைப்பாளி ராசி, மீனம் ஒரு சிந்தனை ராசி. மகரம் பணத்தையும் புகழையும் தேடித்தரும், மீனம் அந்த வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை தரும். மகரத்தின் கடினமான மனதை மீனத்தின் அன்பு மென்மையாக்கும். இவர்களின் இணை என்பது ஒரு வெற்றிகரமான கூட்டணியாக அமையும். எதிர் ராசியின் ஈர்ப்பு. கன்னி ராசி. மீனத்திற்கு நேர் எதிர் ராசி கன்னி. இவர்கள் இருவரும் நிழலும் நிஜமும் போன்றவர்கள். கன்னி ராசிக்காரர்கள் எதையும் அறிவுபூர்வமாக பார்ப்பார்கள். மீனம் எதையும் உணர்வு பூர்வமாக பார்க்கும். ஆரம்பத்தில் இவர்களுக்குள் நிறைய தர்க்கங்கள், விவாதங்கள் வரலாம். ஆனால் இருவரும் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டால் கன்னியின் ஒழுக்கமும் மீனத்தின் கருணையும் இணைந்து ஒரு முன்மாதிரியான தம்பதிகளாக இவர்களை மாற்றும். 4. தவிர்க்க வேண்டிய அல்லது கவனிக்க வேண்டிய இணைகள் மிதுனம் மற்றும் தனுசு. மிதுனம். மிதுனம் ஒரு காற்று ராசி, மீனம் ஒரு நீர் ராசி. மிதுனத்தின் வேகம் மீனத்தின் அமைதியை குலைக்கலாம். மிதுனம் எதையும் மேலோட்டமாக பார்க்கும், மீனம் எதையும் ஆழமாக பார்க்கும். இதனாலேயே இவர்களுக்குள் அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரலாம். தனுசு. தனுசு சுதந்திரத்தை விரும்புபவர்கள், மீனம் துணையின் அரவணைப்பை விரும்புபவர்கள். தனுசு ராசியின் நேரடியான பேச்சு மீனத்தின் மென்மையான மனதை காயப்படுத்தலாம். இந்த இணைகள் சேரும்போது ஜாதகத்தில் கிரக நிலைகள் சாதகமாக இருந்தால் மட்டுமே வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். 2026 கிரக நிலையும் திருமணத் தேர்வும். இப்போது 2026ஆம் ஆண்டில் மீன ராசிக்கு ஜென்மச்சனி நடக்கிறது. இந்த நேரத்தில் நீங்கள் துணையை தேர்ந்தெடுக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்கள் பொறுமையை சோதிப்பார் என்பதால் அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்காதீர்கள். மேலே சொன்ன பொருத்தமான ராசிகள் அமைந்தாலும் அவர்களின் ஜாதகத்தில் ராகு, கேது மற்றும் செவ்வாய் தோஷங்கள் எப்படி இருக்கிறது என்று பார்த்து முடிவெடுப்பது நல்லது. 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் கடக ராசிக்கு மாறி உங்கள் ராசியை பார்க்கப் போவதால் அப்போது வரும் வரன்கள் உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வை தரும். நண்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு தேவைப்படுவது உங்களை அடக்கி ஆளும் ஒரு துணை அல்ல, உங்களை அரவணைக்கும் ஒரு தோழன் அல்லது தோழி. உங்களின் அந்த ஆழமான அன்பை புரிந்து கொண்டு உங்களோடு கடலின் ஆழம் வரை நீந்த தயாராக இருக்கும் ஒரு துணை அமைந்துவிட்டால் உங்கள் வாழ்க்கை ஒரு வரப்பிரசாதம். மீன ராசி திருமணத் தொடர் பகுதி 3. தியாகத்தின் சிகரம், குடும்ப பாசமும் திருமணத்திற்கு பிந்தைய மாற்றங்களும். மீன ராசி என்பது காலபுருஷனின் 12வது வீடு. இது ஒரு மோட்ச வீடு என்பதால் இவர்களுடைய வாழ்க்கையே மற்றவர்களுக்காக வாழ்வதாகத்தான் இருக்கும். குறிப்பாக திருமணத்திற்கு பிறகு இவர்களின் உலகம் எப்படி மாறுகிறது என்று பார்ப்போம். புகுந்த வீட்டை தன் வீடாக மாற்றும் வித்தை. மீன ராசி பெண்கள் அல்லது ஆண்கள் யாராக இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு துணையின் குடும்பத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வார்கள். மகிழ்ச்சியே குறிக்கோள். தன் மாமனார், மாமியார் மற்றும் உறவினர்களின் விருப்பங்களை அறிந்து நடப்பதில் இவர்கள் வல்லவர்கள். இவர்களிடம் இது உன்னுடைய குடும்பம், இது என்னுடைய குடும்பம் என்கிற பாகுபாடு இருக்காது.
அமைதி காப்பவர்கள். குடும்பத்திற்குள் ஒரு சண்டை என்று வந்தால் அங்கே ஒரு பாலமாக இருந்து அனைவரையும் இணைக்கும் வேலையை மீன ராசிக்காரர்கள் செய்வார்கள். இதற்காக தன் சுயமரியாதையை சில நேரங்களில் விட்டுக் கொடுக்கவும் இவர்கள் தயங்க மாட்டார்கள். சொல்லப்படாத தியாகங்கள். மீன ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பெரும்பாலும் தியாகங்களின் மேல்தான் கட்டப்பட்டிருக்கும். கனவுகளை துரத்தல். திருமணத்திற்கு முன்பு இவர்களுக்கு பெரிய லட்சியங்கள் இருந்திருக்கும். ஆனால் குடும்ப பொறுப்புகள் என்று வந்துவிட்டால் தன் கனவுகளை அப்படியே மூட்டை கட்டி வைத்துவிட்டு துணையின் வெற்றிக்காகவும் குழந்தைகளின் எதிர்காலத்திற்காகவும் உழைக்கத் தொடங்கி விடுவார்கள். மென்மையான போக்கு. துணையின் கடுமையான பேச்சை கூட இவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள். சரி, அவர்கள் கோபத்தில் இருக்கிறார்கள் என்று விட்டு கொடுத்து போவதே இவர்களின் சுபாவம். ஆனால் இவர்களின் இந்த பொறுமையை சில நேரங்களில் மற்றவர்கள் பலவீனமாக நினைத்து விடுவதுதான் இவர்களுக்கு நடக்கும் மிகப்பெரிய வேதனை. அந்தரங்க வாழ்க்கை, ஆத்மார்த்தமான இணைப்பு. மீன ராசிக்கு அந்தரங்கம் என்பது வெறும் உடல் சார்ந்த விருப்பம் கிடையாது. அது ஒரு ஆத்மார்த்தமான ஆன்மீக தேடல். உணர்வுகளின் சங்கமம். இவர்கள் துணைகிட்ட இருந்து எப்போவும் ஒரு விதமான மென்மையையும் பாதுகாப்பையும் எதிர்பார்ப்பார்கள். துணையின் ஒரு சிறிய அணைப்பு அல்லது ஒரு முத்தம் இவர்களின் ஆயிரம் கவலைகளை போக்கிவிடும். அன்பின் வெளிப்பாடு. இவர்கள் தன் அன்பை சொற்களால் சொல்வதை விட செயல்களால் காட்டுவார்கள். துணையின் முகத்தை பார்த்தே அவர்களுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து செய்யும் ஆற்றல் இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. திருமணத்திற்கு பிந்தைய பொருளாதார நிலை. மீன ராசிக்காரர்கள் பொதுவாகவே பணத்தை சேமிப்பதில் வல்லவர்கள் அல்ல. ஆனால் இவர்களுக்கு ஒரு நல்ல துணை அமைந்துவிட்டால் திருமணத்திற்கு பிறகு இவர்களின் பொருளாதார நிலை மிக வேகமாக உயரும். யோகம் தரும் துணை. குரு பகவானின் ஆதிக்கம் இருப்பதால் இவர்களின் கைப்பட்டால் காரியம் கைகூடும். திருமணத்திற்கு பிறகு சொந்தமாக வீடு வாங்குவது அல்லது வாகனம் வாங்குவது போன்ற யோகங்கள் மீன ராசிக்கு தானாகவே தேடி வரும். மற்றவர்களுக்கு உதவுதல். தன்னிடம் பணமில்லை என்றாலும் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்கிற இவர்களின் எண்ணமே இவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும். குழந்தை பேரும் வளர்ப்பு முறையும். மீன ராசிக்காரர்கள் மிகச் சிறந்த பெற்றோராக இருப்பார்கள். நண்பராக பழகுதல். தன் குழந்தைகளை அதிகாரத்தால் வளர்க்காமல் ஒரு நண்பரைப் போல பழகி வளர்ப்பார்கள். பிள்ளைகளின் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். நல்லொழுக்கம். குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே ஆன்மீகம் மற்றும் நல்லொழுக்கங்களை கற்றுக் கொடுப்பதில் இவர்கள் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். நண்பர்களே, மீன ராசிக்காரர்கள் ஒரு குடும்பத்தின் அச்சாணி போன்றவர்கள். அவர்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்கள் இல்லம் ஒரு கோயிலாக மாறும். இவர்களின் தியாகத்திற்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரே பரிசு இவர்களுக்காக நீங்கள் செலவிடும் ஒரு சிறிய நேரமும் உங்களின் உண்மையான அன்பும் மட்டுமே.
மீன ராசி திருமணத் தொடர் பகுதி 4. உணர்ச்சி போராட்டங்களும் அறிவார்ந்த தீர்வுகளும் வாழ்க்கையை வசந்தமாக்குவது எப்படி? மீன ராசி என்பது ஒரு கருணை மேகம் போன்றது. மேகம் குளிர்ந்தால் மழையாக பொழியும். ஆனால் அதுவே அளவுக்கு அதிகமாக குளிர்ந்தால் ஆலங்கட்டி மழையாக மாறி தன்னை தானே உருக்கிக் கொள்ளும். திருமண வாழ்க்கையில் மீன ராசிக்காரர்கள் சந்திக்கும் சவால்கள் மிகவும் நுணுக்கமானவை. மற்றவர்களுக்கு சாதாரணமாக தோன்றும் விஷயங்கள் இவர்களுக்கு ஒரு பெரிய பாரமாக தெரியும். அந்த சவால்களை எப்படி அறிவார்ந்த முறையில் கையாள்வது என்பதை இப்போது மிக விரிவாக பார்ப்போம். சிறு சொல்லுக்கும் சிதறும் இதயம், அதி உணர்ச்சி வசப்படுதல். மீன ராசிக்காரர்கள் ஒரு கண்ணாடி பாத்திரம் போன்றவர்கள். சவால்: வாழ்க்கை துணை விளையாட்டுக்காக சொல்லும் ஒரு சிறிய கடுமையான வார்த்தை கூட இவர்களின் மனதை ஆழமாக காயப்படுத்தும். ஏன் நம்மை இப்படி சொன்னார்கள் என்று பல நாட்கள் அதையே நினைத்து உருகிக் கொண்டிருப்பார்கள். இவர்களின் இந்த அதி உணர்ச்சி வசப்படும் குணமே இவர்களின் முதல் எதிரி. தீர்வு: மீன ராசி அன்பர்களே, உலகம் என்பது மேடு பள்ளங்கள் நிறைந்தது. எல்லாரும் உங்களைப் போலவே மென்மையாக பேச மாட்டார்கள். துணையின் வார்த்தைகளை வெறும் வார்த்தைகளாக மட்டும் பாருங்கள். அதை இதயத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். வாழ்க்கை துணையும் இவர்களின் மென்மையான மனதை புரிந்து கொண்டு சொற்களை பயன்படுத்தும் போது நிதானத்தை கடைபிடிப்பது அந்த இல்லத்தை சொர்க்கமாக மாற்றும். நிஜ உலகத்தை எதிர்கொள்ளும் தயக்கம். இவர்கள் எப்போதும் ஒரு கற்பனை உலகத்திலேயே சஞ்சரிக்க விரும்புவார்கள். சவால்: குடும்ப பொறுப்புகள், பண பிரச்சனைகள் அல்லது உறவுகளுக்குள் வரும் சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது இவர்கள் அப்படியே சுருண்டு விடுவார்கள். பிரச்சனைகளை எதிர்கொள்வதை விட அதிலிருந்து ஓடி ஒளியவே இவர்கள் நினைப்பார்கள். இது துணையாக வருபவர்களுக்கு ஒரு விதமான சலிப்பை உண்டாக்கும். தீர்வு: வாழ்க்கையின் கசப்பான உண்மைகளை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். யதார்த்தமான உலகத்தோடு கைகோர்த்து நடப்பதே ஒரு சிறந்த வாழ்க்கை. துணையாக வருபவர்கள் மீனத்திற்கு ஒரு பலமான கரையாக இருந்து அவர்களுக்கு தன்னம்பிக்கையூட்டும் ஒரு வழிகாட்டியாக மாற வேண்டும். மௌனமான ரணம் உள்ளுக்குள் அழுதல். மீன ராசிக்காரர்கள் சண்டை என்று வந்தால் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய மாட்டார்கள். சவால்: தனக்கு ஒரு வருத்தம் என்றால் அதை துணையிடம் வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். ஒரு மூலையில் அமர்ந்து கொண்டு தனியாக கண்ணீர் வடிப்பார்கள். அவர்களாக பார்த்து புரிந்து கொள்ள மாட்டார்களா என்கிற இவர்களின் எதிர்பார்ப்பு தான் பிரச்சனையின் ஆணிவேர். தீர்வு: மனதிற்குள் பூட்டி வைத்திருக்கும் உணர்வுகளை வெளிப்படுத்துங்கள். உங்கள் மௌனம் துணையை இன்னும் அதிகமாக குழப்பமடையச் செய்யும். எதையும் வெளிப்படையாக பேசி தீர்க்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டால் மௌன போர் என்ற ஒன்றிற்கே இடம் இருக்காது. தியாகம் என்ற பெயரில் தன்னை அழித்துக் கொள்ளுதல். மற்றவர்களுக்காக வாழ்வதையே இவர்கள் குறிக்கோளாக வைத்திருப்பார்கள். சவால்: துணையின் சந்தோஷத்திற்காக தன் அடிப்படை தேவைகளையும் கௌரவத்தையும் கூட சில நேரங்களில் இவர்கள் விட்டுக் கொடுப்பார்கள். இது ஒரு கட்டத்தில் மற்றவர்களுக்கு ஒரு அலட்சிய போக்கை உண்டாக்கிவிடும். இவர்கள் எதற்கும் சம்மதிப்பார்கள் என்கிற எண்ணம் துணையிடம் வந்துவிடும்.
தீர்வு: தியாகம் என்பது மதிக்கப்பட வேண்டும், அது பலவீனமாக கருதப்படக்கூடாது. உங்களுக்கென்று ஒரு எல்லையை வகுத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்காமல் அன்பு செலுத்துங்கள். அன்பும் அதிகாரமும் சம அளவில் இருக்கும் பொழுதுதான் அந்த வாழ்க்கை ஆரோக்கியமாக இருக்கும். 2026இன் ஜென்மச் சனியும் மன அழுத்தமும். இப்போது 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் மீன ராசிக்கு ஜென்மச் சனி காலம் நடந்து கொண்டிருக்கிறது. சவால்: இந்த நேரத்தில் காரணமே இல்லாமல் ஒரு விதமான பயம், மன அழுத்தம் மற்றும் திருமணத்தில் தாமதம் ஏற்படலாம். உறவுகளுக்குள் ஒருவிதமான இடைவெளி விழுவது போல தோன்றும். தீர்வு: சனி பகவான் உங்களை செதுக்கிக் கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் மனதை ஒருநிலைப்படுத்த தியானம் மற்றும் ஆன்மீக வழிபாடுகளில் ஈடுபடுங்கள். சகிப்புத்தன்மையே இந்த ஜென்ம சனி காலத்தை வெல்வதற்கான ஒரே ஆயுதம். துணையாக இருப்பவர்கள் இக்காலத்தில் மீனராசிக்கு ஒரு தாயை போல அரவணைப்பை தர வேண்டும். நண்பர்களே, மீனராசிக்காரர்கள் ஒரு ஆழமான கடல் போன்றவர்கள். அதில் மூழ்கத் தெரிந்தவர்களுக்கு மட்டுமே அதன் மதிப்பு தெரியும். இவர்களின் சின்ன சின்ன பலவீனங்களை அன்பால் திருத்தினால் இவர்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலத்தையே உருவாக்கி தருவார்கள். மீனராசி திருமணத் தொடர் பகுதி 5. 2026இல் மீனத்திற்கு மங்களநாதம், தடைகளை உடைக்கும் மகா பரிகாரங்கள். இப்போது நாம் 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் இருக்கிறோம். மீன ராசி அன்பர்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய போராட்டமும் அதே சமயம் ஒரு மிகப்பெரிய மாற்றமும் நிறைந்த காலகட்டம். ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கும் போது திருமணம் செய்யலாமா? எப்போது தடைகள் நீங்கும் என்கிற உங்களின் நீண்ட கால கேள்விகளுக்கு இப்போது ஆழமான விடைகளை தேடுவோம். 2026ஆம் ஆண்டு திருமண யோகம் திருப்புமுனை எப்பொழுது? மீன ராசிக்கு இப்போது ஏழரை சனியின் மிக முக்கியமான கட்டமான ஜென்மச் சனி நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் திருமண முயற்சிகளில் தேவையற்ற இழுபறிகள், மனக்கவலைகள் மற்றும் காலதாமதங்கள் ஏற்படுவது சகஜம். குரு பகவானின் அருள். 2026ஆம் ஆண்டு ஜூன் மாதம் வரை குரு பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் மறைந்திருப்பார். ஆனால் 2026 ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பகவான் தனது உச்ச ராசியான கடக ராசிக்கு இடம்பெயர்கிறார். இது மீன ராசிக்கு 5ஆம் இடமாகும். குரு பார்க்க கோடி நன்மை என்பதற்கேற்ப ஜூன் மாதத்திற்கு பிறகு மீன ராசிக்கு திருமண யோகம் பிரம்மாண்டமாக தொடங்குகிறது. மங்களநாதம் ஒலிக்கும் நேரம் 2026 ஆகஸ்ட் மாதம் முதல் டிசம்பர் மாதத்திற்குள் மீன ராசி அன்பர்களுக்கு கெட்டி மேளச் சத்தம் கேட்கும். குறிப்பாக நீண்ட நாட்களாக வரன் அமையாமல் தவித்தவர்களுக்கு அவர்கள் விரும்பியபடியே ஒரு தெய்வீகமான துணை தேடி வருவார். சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கும் இந்த தாமதம் ஒரு மிகச் சிறந்த துணையை தேடித்து தருவதற்காகத்தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். திருமணத் தடையை நீக்கும் மகா பரிகாரங்கள். ஜென்மச் சனியின் தாக்கத்தை குறைத்து சுப காரியங்களை விரைவாக நடத்தி முடிக்க மீன ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய ரகசிய பரிகாரங்கள் இதோ.
சனீஸ்வரர் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் மாலையில் நவகிரக சன்னதியில் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுங்கள். காகத்திற்கு தினமும் காலையில் எள் கலந்த சாதம் வைப்பது உங்கள் கர்ம வினைகளை குறைக்கும். குரு பகவான் வழிபாடு. வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்யுங்கள். கொண்டைக்கடலை மாலை சாற்றி வழிபடுவது உங்கள் திருமண யோகத்தை விரைவுபடுத்தும். அன்னதானத்தின் மகிமை. மீன ராசிக்கு அதிபதி குரு என்பதால் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த அன்னதானத்தை செய்யுங்கள். குறிப்பாக முதியோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது உங்கள் ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை வேரோடு அறுக்கும். திருவிளக்கு வழிபாடு. வெள்ளிக்கிழமை தோறும் வீட்டில் மகாலட்சுமிக்கு திருவிளக்கு ஏற்றி லலிதா சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது இல்லத்தில் மங்கள ஒளியை பெருகச் செய்யும். வாழ்க்கை பயணத்திற்கான யதார்த்தமான அறிவுரைகள். மீன ராசி அன்பர்களே, இதோ உங்களுக்கான சில முக்கியமான ஆலோசனைகள். அவசரம் வேண்டாம். மற்றவர்களுக்கு திருமணமாகிவிட்டதே என்று எண்ணி நீங்களும் அவசரமாக தவறான ஒரு முடிவை எடுத்து விடாதீர்கள். மீன ராசிக்கு துணை அமைவது சற்றே தாமதமானாலும் அது ஆழமான அன்பை கொண்ட துணையாக அமையும். அவசரம் உங்கள் நிம்மதியை பறித்துவிடும். தெளிவான சிந்தனை. எந்த ஒரு வரன் வந்தாலும் அதை பற்றி ஆழமாக சிந்தித்து பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு முடிவெடுங்கள். உங்கள் உள்ளுணர்வு ஆறாம் அறிவு சொல்வதை காது கொடுத்து கேளுங்கள். அமைதியாக விலகுங்கள். ஒரு உறவு உங்களுக்கு சரியாக வரவில்லை, அது உங்கள் கௌரவத்தை பாதிக்கிறது என்று தெரிந்தால் அங்கே மௌனமாக விலகிவிடுங்கள். சண்டையிட்டுக் கொண்டு உங்கள் சக்தியை வீணாக்காதீர்கள். உங்களுக்கு தகுதியான ஒரு வாழ்க்கை உங்கள் முன்னே காத்திருக்கிறது. உங்களை மதிக்காத இடத்தில் நீங்கள் இருப்பது உங்களின் மேன்மைக்கு அழகல்ல. மீன ராசி என்பது ஒரு முடிவு மட்டுமல்ல, அது ஒரு புதிய தொடக்கத்திற்கான வாசல். ஒரு ஆத்மாதான் கற்ற பாடங்களை எல்லாம் மூட்டையாக கட்டி வைத்துவிட்டு இறைவனின் மடியில் இளைப்பாறும் இடமே இந்த மீனம். இதுவரை நாம் பார்த்த அனைத்து ராசிகளுக்கும் ஒரு தனித்தன்மை இருந்தது. ஆனால் அந்த 11 ராசிகளின் மொத்த சாரத்தையும் தன் இதயத்திற்குள் பொதிந்து வைத்திருக்கும் விந்தையான ஆற்றல் உங்களிடம் மட்டுமே உண்டு. உங்கள் இதயத்திற்கு ஒரு சிறு விண்ணப்பம். உங்களின் அன்பு என்பது கங்கை ஆறு போன்றது. அது அழுக்குகளை துடைக்குமே தவிர அழுக்கடையாது. ஆனால் உலகியல் வாழ்க்கையில் உங்களை போன்ற தூய்மையான உள்ளங்களுக்கு சில காயங்கள் ஏற்படுவது தவிர்க்க முடியாதது. திருமண பந்தத்திற்குள் நீங்கள் நுழையும் போது உங்களின் அந்த தியாக குணமே சில நேரங்களில் உங்களுக்கு முள்ளாக மாறக்கூடும். பிறருக்காக உருகுவதை நிறுத்திவிட்டு உங்களுக்காகவும் கொஞ்சம் வாழுங்கள். நீங்கள் மனதளவில் வலிமையாக இருந்தால் மட்டுமே உங்களை சார்ந்தவர்களை ஒரு கவசமாக நின்று பாதுகாக்க முடியும். 2026 விதியின் மர்மமும் விடியலும். இப்போது நீங்கள் சந்திக்கும் அந்த மன போராட்டங்கள் யாவும் உங்களை ஒரு மகா மேதையாக செதுக்குவதற்காக இயற்கை நடத்தும் ஒரு நாடகம். 2026ஆம் ஆண்டின் முற்பாதியில் நீங்கள் உணரும் அந்த தனிமை ஆண்டின் இறுதியில் ஒரு மாபெரும் உறவு சங்கமமாக மாறப்போகிறது.
விதியானது உங்களுக்கு சில சோதனைகளை தந்தாலும் அதற்கு ஈடாக ஒரு அழியாத இன்பத்தை தர காத்துக் கொண்டிருக்கிறது. எதை குறித்தும் கலங்காதீர்கள். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். எமது பயணத்தின் அடுத்த கட்டம் நமது சிவன் கோவில் பக்கத்தின் இந்த 12 ராசிகளுக்கான திருமண பயணத்தில் நீங்கள் ஒவ்வொரு அடியிலும் எங்களோடு பயணித்தது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம். ஜோதிடம் என்பது வெறும் கணக்கு மட்டுமல்ல, அது ஒரு வழிகாட்டி என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறோம். எமது இந்த பணி இன்னும் பல நுணுக்கமான தளங்களுக்கு நகரப்போகிறது. இந்த பேருண்மைகள் ஒவ்வொரு இல்லத்தின் கதவையும் தட்ட வேண்டும் என்பதே எமது ஆவல். உங்கள் பங்களிப்பு நமது இந்த புனிதமான தேடலில் நீங்களும் ஒரு அங்கமாக இருப்பதற்கு எமது நன்றிகள். இந்த ஞானத்தை பலரிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு கருவியாக நீங்கள் இருப்பீர்கள் என்று நம்புகிறோம். இதுவரை நீங்கள் தந்த பேராதரவு எங்களை இன்னும் பல அரிய ரகசியங்களை ஆராயத் தூண்டுகிறது. உங்களின் கருத்துக்களும் உங்களின் கேள்விகளும் எப்பொழுதுமே எமது தேடலின் திசை காட்டிகள். மீன ராசி அன்பர்களே, உங்கள் வாழ்வில் இனி வரும் காலங்கள் யாவும் வசந்த காலங்களாகவே அமையும். உங்கள் இல்லம் மகிழ்ச்சியால் நிறையட்டும். உங்கள் மனம் அமைதியால் சூழட்டும். ராசி மண்டலத்தின் இந்த நிறைவு உங்கள் வாழ்வின் ஒரு மகா உன்னதமான தொடக்கமாக அமைய எம்பெருமான் ஈசனை வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான புதிய தேடலில் இன்னும் ஆழமான ரகசியங்களுடன் உங்களை சந்திக்கிறோம். எமது பக்கத்தை தொடர்ந்து பின்தொடர்ந்து இந்த ஆன்மீக பயணத்தில் எங்களோடு கைகோர்த்திருங்கள். அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை.